எனது கேள்வி, வெற்றி என்றால் என்ன? அதை எப்படி பாதுகாப்பது, எப்படி ஏற்படுத்துவது, அதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது? அவ்வளவுதான். வெற்றி.
வெற்றியை பற்றி, மனிதன் வெற்றி பெறுவது பற்றியா? நீங்களாம் வெற்றி பெறணும்னு ஆசைப்படுறேன். வாழ்க்கையிலே வெற்றி பெற என்பதற்காக உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக பிரார்த்தனை புரிந்து, வெற்றியினுடைய இலக்கணம் என்ன, வெற்றி பெறுதல் என்றால் என்ன என்பதை பற்றி ஒரு விளக்கத்தை சுருக்கமாக நாம் முடித்து விடுவோம். வெற்றிக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இலக்கணம் வைத்திருக்கிறார்கள். சிலர் பதவி, புகழ், பணம் இது நிறைய பெற்றா வெற்றி, பலருக்கு அதான் வெற்றி. இன்னும் சிலருக்கு சாதனைகள், ஏதாவது சாதனை புரிய வேண்டும், தான் சார்ந்திருக்கிற துறையிலே சாதனைகள். சில அர்த்தமற்ற சாதனைகளும் உண்டு. எவ்வளோ நீளம் முடி வளர்ப்பது, நகத்தை எவ்வளோ நீளமாக வளர்க்கிறது, ஒத்த காலில் எவ்வளோ நேரம் நிற்கிறது, இது போல் தேவையில்லாத சில சாதனைகளும் உண்டு. இன்னும் சிலருக்கு அவர்கள் சார்ந்திருக்கிற கொள்கையிலே வெற்றி பெற வேண்டும், நாடு விடுதலை பெற வேண்டும், இனம் விடுதலை பெற வேண்டும், மொழி விடுதலை பெற வேண்டும், இப்படியெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கின்றன. இஸ்லாத்தினுடைய பார்வையிலே வெற்றி என்பதற்கு ஒரு 4 விஷயங்களை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். முதலாவதாக நம்பிக்கை என்பது. கடவுள் நம்மளை படைச்சார், நமக்கு வாழ்வாதாரங்களை தந்தார், நமக்கு அறிவை தந்தார், புலன்களை தந்தார், வாழுகின்ற நெறியை தந்தார். இத்தனையும் தந்திருக்கிற கடவுளை ஏற்றுக்கொண்டு கடவுளுடைய கட்டளைப்படி வாழுகின்றானோ எவன், அவன் வெற்றியாளன். எந்த சூழ்நிலையிலும் நான் கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவேன். குர்ஆன் சொல்லுகிறது, வகாலு சமிஅனா வ அதானா உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். கடவுள் சொன்னாரா உடனடியாக நான் செய்வேன். அந்த நிலைக்கு நான் உயர்ந்து கொண்டேனா நான் வெற்றியாளன். நான் வேறு எதையும் யோசிக்க மாட்டேன், எனக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தை பார்க்க மாட்டேன். வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு கடவுள் சொல்லியிருக்காரு, நான் வாங்க மாட்டேன். லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு கடவுள் சொல்லியிருக்காரு, நான் வாங்க மாட்டேன். அந்த அளவுக்கு தன்னுடைய இறை நம்பிக்கையிலே விசுவாசத்திலே எவன் உறுதியாக இருக்கிறானோ அவன் வெற்றியாளன். ஏனென்றால் அவன் உலகத்தை பற்றி கவலைப்படவில்லை, இறைவனுடைய திருப்தி, அவன் தருகிற கூலி, இதை பற்றி எவன் உறுதியாக வாழ்கிறானோ அவன் வெற்றியாளன். அதே போல இம்மை வாழ்க்கையை விட எனக்கு மறுமையிலே கிடைக்கிற வெற்றி தான் பெரிய வெற்றி, மறுமைதான் நிலையானது, மறுமைதான் இறுதியானது, அந்த வெற்றிக்காக நான் பாடுபடுகிறேன் என்று சொல்பவன் வெற்றியாளன். இது முதல். ரெண்டாவது நற்செயல். நல்ல செயல்களை செய்பவர்கள் வெற்றியாளர்கள். நம்பிக்கை மட்டும் இருந்தா காணாதுங்க, நல்ல செயல் இருக்கணும். கடவுள் மேல நம்பிக்கை இருக்குன்னா அதன் காரணமாக ஏதாவது 4 காரியம் நல்ல காரியம் செய்யணும் இல்லை. கடவுள் எனக்கு ரொம்ப பிடிக்கும், கடவுள் மேல அன்பு, ஆனா உலகத்துல எந்த நன்மையும் செய்ய மாட்டேன், ஒரு ஆளுக்கு தர்மம் கூட பண்ண மாட்டேன், யாருக்கும் ஒரு உதவியும் செய்ய மாட்டேன், எதுவுமே செய்ய மாட்டேன், ஆனா எனக்கு கடவுள் மேல நம்பிக்கை இருக்கு, இந்த நம்பிக்கை தேவையில்லை என்று இஸ்லாம் சொல்லுகிறது. ஆக நற்கர்மங்கள் மனிதர்களுக்கு பயன்பட்டு வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை நிலை. ஏதாவது ஒரு மனிதர்களுக்கு பயன்பட்டு வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படி வாழ்பவர்கள் வெற்றியாளர்கள். மூன்றாவதாக நன்மையை ஏவி தீமையை விலக்குபவர்கள் வெற்றியாளர்கள்.
நான் மட்டும் நல்லவனா இருந்தா போதாது, எல்லாரும் நல்லவனா இருக்குன்னு ஆசைப்படணும். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம். ஆக நன்மையான செய்திகளை எல்லோருக்கும் சொல்லிக் கொண்டிருப்பேன், எல்லோரும் நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்வது. அத்தோடு தீமைகளுக்கு எதிராக குரல் கொடுப்பது, தீமைகளற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்குவது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், தீமைகளை கண்டால் கரத்தால் தடு, அது முடியாத போது நாவினால் தடு, அது முடியாத போது மனத்தளவிலே தடு. ஆக ஏதாவது தீமைக்கு எதிரான ஒரு போராட்டத்தை, ஒரு வறுமையற்ற சமுதாயத்தை உருவாக்க வேண்டும், வன்முறையற்ற சமுதாயத்தை உருவாக்க வேண்டும், வர்ண பேதமற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். போராடு. மூன்றாவது, கடைசியாக வெற்றிக்கான கடைசி இலக்கணம், கொண்ட கொள்கையிலே உறுதியாக நிலை குலையாது இருப்பது. நிலை குலையாம இருக்கணும். எதுக்கும் பயப்பட மாட்டேன், என்ன நீ விலைக்கு வாங்க முடியாது, ஆசை வார்த்தைகளாலும் விலைக்கு வாங்க முடியாது, என்ன மிரட்டி நீ விலைக்கு வாங்க முடியாது. கொண்ட கொள்கையிலே நான் உறுதியாக இருப்பேன். குர்ஆன் மிக தெளிவாக சொல்லுகிறது. யார் உறுதியாகவும் பொறுமையாகவும் நிலை குலையாமலும் இருக்கிறார்களோ, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்பிரு வ சாபிரு வ ராபித்து வத்தகுல்லாஹ் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். கொண்ட கொள்கையிலே எவன் உறுதியாக இருக்கிறானோ, பொறுமையாக இருக்கிறானோ, நிலை குலையாமல் இருக்கிறானோ, முனைப்பாக செயல்படுகிறானோ அவன் வெற்றியாளன். எதுக்கும் பயப்படக்கூடாது. ஏன்னா நல்ல காரியங்களை செய்ய விடமாட்டாங்க, மக்கள் தொந்தரவு தந்து கொண்டே தான் இருப்பார்கள். பயப்படக்கூடாது. உங்களை விலைக்கு வாங்க வருவாங்க, நல்லவங்களா இருந்தாலே உங்களை விலைக்கு வாங்க வருவாங்க, ஆசை வார்த்தை காட்டுவாங்க. எதுக்கும் பயப்படக்கூடாது. இந்த உறுதி இருந்தால் நீங்கள் வெற்றியாளர். ஆக 4 விஷயங்களை நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய நம்பிக்கை உறுதியாக இருக்க வேண்டும், நற்செயல்கள் புரிய வேண்டும், நன்மையை ஏவ வேண்டும், தீமையை விலக்க வேண்டும், கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருக்க வேண்டும். இவன் தான் வெற்றியாளன். அப்போ பணம் பெறுவது தவறா, புகழ் பெறுவது தவறா, பதவி பெறுவது தவறல்ல. ஆனால் அந்த பணமும் பதவியும் இதற்காக பயன்பட வேண்டும். நல்ல காரியங்களை செய்யறதுக்கு பயன்படுத்தால் அந்த பதம் தேவைதான். அதுவே முடிவல்ல. It is not an end in itself, that is a mean to an end. ஒரு லட்சியத்தை அடைவதற்கான ஒரு வழிமுறை. அதுவே இறுதி முடிவல்ல. பணமே இறுதி முடிவல்ல, பதவியே இறுதி முடிவல்ல. நல்லதை செய்வதற்கு பணமும் புகழும் பதவியும் பயன்படுத்தப்பட வேண்டும். இதுதான் சொல்லப்படுவது. இந்த நோக்கத்திற்காகத்தான் நீ படைக்கப்பட்டிருக்கிறாய். குர்ஆன் சொல்லுது, இதுக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்க. நீ படைக்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றினால் உனக்கு வெற்றி இல்லையா? எந்த நோக்கத்திற்காக படைக்கப்பட்டு அந்த நோக்கத்தை நிறைவேற்றினா வெற்றியா? பேனா எதுக்காக படைச்சிருக்க? எழுதணும். எழுதுனா பேனாக்கு வெற்றி. எழுதலைன்னா எவ்வளவு அழகா இருந்தா என்ன பண்ண, ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அதே போல இந்த 4 காரியங்களை செய்வதற்காகத்தான் நீ படைக்கப்பட்டிருக்கிறாய். நம்பிக்கை கொள்ளுதல், நற்செயல் புரிதல், நன்மையை ஏவி தீமையை விலக்குதல், கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருத்தல். இவற்றை செய்பவர்கள் வெற்றியாளர்கள். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் அப்படிப்பட்ட வெற்றியாளர்களாக மாற்றி அருள்வானாக.
ஒரு சிறிய கேள்வி, சிறப்பான பதில்.